இல்லை, இது வந்து சீமான் அவர்களுக்கு சொல்லாமல் செய்கின்ற செய்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயை வந்து சீமானுக்கு எதிரான எல்லாருமே ஒரு வகையில பாதிக்கப்படுவாங்க தான், சரிங்களா? சீமான் மட்டும்தான் அது பாதிக்கப்படுறதுலாம் விசிகையில. அப்ப எதையாவது அவர் ரியாக்ட் பண்ணி தானே ஆகணும். இவர் 1000 வார்த்தையில திட்டம் போது அவர் 2 வார்த்தையிலேயாவது அவர் பேசுற அந்த 3 நிமிஷத்துல ஒரு 2 வார்த்தை இவர்களுக்கு கொடுத்து விட்டு தான் போகணும் அப்படிங்கிறதும். ஆனா விஜய்க்கு வந்து நம்ம
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அதிமுக ஐடிவி ஒருங்கிணைப்பாளர் திருமதி நாச்சியாள் சுகந்தி மேடம். வணக்கம். சமீபத்தில் நாகப்பட்டினத்துல பிரச்சாரம் ஆரம்பிச்ச திரு விஜய் அவர்கள் வந்து திரு சீமானுடைய அதிதீவிரமான அந்த கொள்கையான திரு முப்பாட்டன் முருகன், இந்த வேல் அரசியல் பிளஸ் வந்து தமிழக ஈழத்தமிழர்களுடைய அரசியல், இதை எடுத்து வந்து பேசுறது வந்து சீமானுக்கு சொல்லாமல் சொல்ற செய்தியா எடுத்துக்கலாம்.
இல்லை, இது வந்து சீமான் அவர்களுக்கு சொல்லாமல் செய்கின்ற செய்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயை வந்து சீமானுக்கு எதிரான ஒரு ஆளா வந்து சீமான் அவர் தான் கருதுகிறார். அதனால தொடர்ந்து எல்லா மேடைகள்லையுமே அவர் வந்து விஜயை வந்து மிக கீழ்த்தரமாக விமர்சிக்கிறார். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நாம நீங்க நினைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு டஃப் கொடுக்க தான் போறேன் அப்படிங்கிற மாதிரியான இடத்துல தான் அவர் இந்த விஷயங்களை எல்லாம் கையில எடுக்கிறாரே ஒழிய அது வந்து ரொம்ப உணர்வு பூர்வமாலாம் அவர் அதை எடுக்கலை. இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் திமுகவோட பேச்சை கேட்டுட்டு, குறிப்பாக சபரீசன் அவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு இந்த ஒரு இதுக்கு வந்திருக்காரு பார்த்தீங்களா, நம்ம வந்து விஜய் நாம தான் எதிர்க்கணும் அப்படின்னு வந்திருக்காரு. அவர் வந்து விஜய் வர்றது அப்படிங்கிறது எல்லாருமே ஒரு வகையில பாதிக்கப்படுவாங்க தான், சரிங்களா? சீமான் மட்டும்தான் அது பாதிக்கப்படுறதில்ல, விசிகையில இருக்கவங்களும் பாதிப்பாங்க. இப்போ அதிமுகவில் இருக்கின்ற பெண் ரசிகர்கள் அந்த பக்கம் 4 பேர் ஓட்டு போடத்தான் செய்வாங்க, திமுகவில் இருக்கிற ஒரு பெரும்பகுதி அங்கே போகத்தான் செய்யும். ஆனா இது இந்த திமுக மேல இருக்கிற எல்லா எதிர்ப்பு ஓட்டுமே அங்கிட்டு தான் போகும். அப்புறம் இங்கிட்டு சீமான் கூட இருக்கிற அத்தனை சின்ன பசங்களும் அங்கதான் போவான்னு இவரே பயந்துக்கிறார். ஸோ அந்த பயத்தை வந்து திமுக இவரை கூப்பிட்டு வச்சு தூண்டி விட்டுருச்சு. தூண்டி விட்டோன்னா அதுக்கு அவர் இரையாகிறார். சீமான் அவர்கள் அதுக்கு இரையாயிட்டார், இரையாகிறார்ல, இரையாகிட்டார். அதனாலதான் பார்க்குற பக்கமெல்லாம் அவரை திட்டுறாரு, மேடைதோறும் அவரை திட்டுறாரு. அவர் திட்டுறாம அவரோட கட்சியில இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களும் மிக மோசமாக விமர்சனம் பண்றாங்க. அப்ப அதுக்கு அவர் வந்து ஏதாவது அவரே பாவம் வீக்கெண்டுல மட்டும்தான் வராரு, அப்ப எதையாவது அவர் ரியாக்ட் பண்ணி தானே ஆகணும். இவர் 1000 வார்த்தையில திட்டம் போது அவர் 2 வார்த்தையிலேயாவது அவர் பேசுற அந்த 3 நிமிஷத்துல ஒரு 2 வார்த்தை இவர்களுக்கு கொடுத்து விட்டு தான் போகணும் அப்படிங்கிறதும். ஆனா விஜய்க்கு வந்து நம்ம ரொம்ப ரிக்வஸ்டா சொல்லிக்கிறது என்ன அப்படின்னீங்கன்னா, நாகப்பட்டினத்துல வந்து மீன்வளக் கல்லூரி எல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் எழுப்பப்பட்டு விட்டது. அது இன்னைக்கு திமுக சரியா பராமரிக்கிறதா என்னங்கிறது தெரியல. ஆனா அந்த கடலோரங்களில் இருக்கின்ற பல இடங்கள்ல மீன்வள கல்லூரி எல்லாம் ஆரம்பிச்சது. அது எல்லாமே அதிமுக ஆட்சி காலத்துல தான். ஸோ இந்த மாதிரியான தகவல்கள்லாம் இருக்குல்ல, அது ஒரு முறை அவர் வந்து அவருக்கு அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துக்கிறாங்க. அதான் சொன்னேன், பேசிக்கா அவங்களுக்கு அரசியலே புரிதலும் கிடையாது, அரசியல் தெரியவும் இல்லை அப்படின்னு. இந்த மாதிரி ஃபேக்டெல்லாம் வந்து கரெக்டா பார்த்துட்டு வந்து பேசுறது அப்படிங்கிறது விஜயோட எதிர்கால வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். இப்படி தப்பு தப்பா அவர் தகவல் பேச, அதை நம்மள மாதிரி ஆட்கள் வந்து அதை கரெக்ட் பண்ண அப்படிங்கும்போது அது விஜயோட இந்த வீக்கெண்ட் பாலிடிக்ஸுக்கு ஒரு இடையூறாக அமையும்.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு நிறைய விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி.